Praise the Lord. மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை பார்க்கும் பொழுது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் உட்பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அநேகமான மனிதர்கள் எதை விரும்புறாங்கன்னா, தாராளமா தன்னுடைய மனம் போன போக்கில தான் விரும்புகிற தான் இஷ்டப்படுகிற பாதையில நடக்கணும், எல்லாவற்றையும் அனுபவித்து சுகித்திருக்க வேணும் அப்படின்னு தான் நிறைய பேர் விரும்புறாங்க. அது வசனம் சொல்லுது, உன்னை கெடுத்து விடுகிற வழி, அது உன்னை கேட்டுக்கு கொண்டு போய் நரகத்துக்கு தள்ளி விடுற வழி அப்படின்னு வசனம் சொல்லுது. இடுக்கமான வழிய தேர்ந்தெடுக்கிற கூட்டம் ஏதோ ஒரு சிலர் தான் பிரியமானவர்களே. ஏன் தெரியுமா? கஷ்டப்படுறது எந்த மனுஷனுக்குமே பிடிக்காது. நல்ல வசதியா எந்த குறையும் இல்லாம சுகபோகமா இருக்கணும், இதுதான் முக்காவாசி எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஆசை. அதனாலதான் அதுல அநேகர் இந்த இடுக்கமான வாசலை தேர்ந்தெடுக்கிறவங்க ஒரு சிலர், கொஞ்சம் பேரு அப்படின்னு வசனம் தெளிவா சொல்லுது. இன்னைக்கு நம்ம எந்த வழிய தேர்ந்தெடுக்கிறவர்களா நம்ம காணப்படுறோம்? பரலோகத்தை சுதந்தரிப்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒண்ணு கொரிந்தியர் ஆறு பன்னெண்டுல, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆயினும் எல்லாமே எனக்கு தகுதியா இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா எல்லாத்துக்கும் நான் அடிமையாக மாட்டேன். அது உண்மைதான் பிரியமானவர்களே. பவுல் எவ்வளவு அருமையா எழுதி வைத்திருக்கிறார். எல்லா காரியங்களுக்கும் அடிமையா நம்ம மாறினோமே ஆனால் அது சரியான ஒரு வாழ்க்கை அல்ல. நம்முடைய மனம் போன போக்கில நம்முடைய இஷ்டத்தின்படி உலகத்துல இருக்கிற சகல காரியங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி இறங்கினோமே ஆனா பாவத்து நிமித்தம் அக்கிரமத்து நிமித்தம் அழிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து நம்முடைய சுய விருப்பங்களை எல்லாம் வெறுத்து ஆண்டவருக்கு பிரியமாய் செய்வோமே ஆனால் அந்த வழிதான் இடுக்கமும் நெருக்கமுமான வழி என்று வசனம் நமக்கு சொல்லுகிறது. காரணம், அதுல நமக்கு இஷ்டமானது ஒண்ணுமே இருக்காது. இதை செய்யாத, இதை பேசாத, இப்படி நடக்காத என்கிற ஒரு கண்டிப்போடு கூடிய தேவ சித்தத்தின்படியான வாசல், அதன் வழியாய் நடக்கும் பொழுதுதான் பரலோகத்தை சுதந்திரிக்க முடியும். என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒரு காரியத்தை சொல்றேன். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாரே ஆனா அதற்கு முன்பாக ஒரு பெரிய பாடு அல்லது உபத்திரவத்தை கட்டாயம் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அப்ப நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான். நமக்கு ஒரு போராட்டம் வருதுன்னா அப்ப நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான் என்னன்னு, இதனுடைய முடிவில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் எனக்கென்று வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேணும் பிரியமானவர்களே. அந்த உபத்திரவத்தை தாங்கிக் கொள்ள முடியாம, சகித்து கொள்ள முடியாம, ஆண்டவரே போதும்பா, என்னால முடியலப்பா, எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு ஆண்டவர் சமூகத்துல முணுமுணுத்து கண்ணீர் வடிச்சு நிக்கும் போது நம்ம கண்ணீரை பார்த்து அவர் மனசு உருகி அந்த போராட்டம் முடிகிற வரைக்கும் வைக்காம பாதியிலேயே நம்மளை அதுல இருந்து விடுவிச்சு பாதி ஆசீர்வாதத்தை தான் நமக்கு கொடுப்பார். ஆண்டவர் ஒரு நாளை குறித்திருப்பார். இந்த நேரம் வர, இந்த நாள் வர இந்த உபத்திரவம் தொடரும். அவர் முடிக்கிற வர நம்ம பொறுமையாய் சகித்து, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எனக்கு தேவையான பலனை மட்டும் கொடுங்க, இந்த போராட்டத்தை சந்திப்பதற்கு சகிப்பதற்கு எனக்கு மன தைரியத்தை மட்டும் கொடுங்க, பலனை மட்டும் கொடுங்க அப்படின்னு மட்டும் ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்குங்களேன். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். இறுதி வரை அந்த போராட்டத்தை போராடி முடிப்போம். இறுதியில ஆண்டவர் வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. இது நூறு சதவீத உண்மையானது. என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா? நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னார் பாருங்க. அந்த ஆசீர்வாதம் தான் முடிவிலே கிடக்கிற ஆசீர்வாதம், நம்முடைய புத்திக்கு எட்டாத ஆசீர்வாதம். அடுத்தபடியாக நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அந்த ஆசீர்வாதம் பிரியமானவர்கள். இந்த ரெண்டு ஆசீர்வாதமும் நம்முடைய புத்திக்கு எட்டாத மிக பெரிதான ஆசீர்வாதம். அதை சுதந்திரிக்க வேண்டுமேயானால் ஆண்டவர் அந்த போராட்டத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் வரை நாம் பொறுமை உள்ளவர்களாக சகித்து காத்திருப்போமேயானால் கட்டாயம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.